போயிடுறான் நான் உள்ள போய்லாம் வெளியில வந்துடுறான் இந்த டாங்க் ஸ்கார் ப்லட் என்ன பேச்சுவார்த்தை வார்த்தை நடத்துறானே தெரியல ராயே ஊது அண்ணோ மொதrapp வந்து அந்த ஜரக்கு தான் கிடஞ்சி நல்ல வெள்ளைய சுலைமான் க ஒரு ஆயிரம் ரூபாய் கூட போட்டு வாங்கி அண்ணா காப்ரோ குமா தேவி டீண்டாலக் கிடி வா ஐவரும் குடி கொண்டர்மே திரா குடி முருகபிரமா பணத்துக்கு கோபிக்கா பழங்கி அப்ப டீண்டாரி

எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த கபடி வந்தாலும் எந்த வேதனை வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் இந்த மேடை வந்து சொல்லுகிறேன் யாருக்கு எந்த கஷ்டங்கள் வரலாம் கபடிகள் வரலாம் வேதனை வரலாம் இடங்கள் வரலாம் வரலாம் ஐயா இடமே வார்த்தை மட்டும் கூடவே கூடாது என்பதை கூறி இந்த மேடையில சொல்லி நான் அமர்கிறேன் அமருடைய அமர்கிறேன் அமருகிறேன் என்பதற்காக நான் ஏற்பட முடியும் நீ கிழிச்சு போவாரு ஐயா முடியல சாமி நெஞ்சு அழைக்கிறது நெஞ்சு நெஞ்சு சொல்லுவோமே மகாலட்சுமி மகாலட்சுமி நெஞ்சு அழைக்கிறேன் நெஞ்சு அழைக்கிறேன் குஞ்சு காக்கைக்கும் தன்குஞ்சு பொங்குஞ்சு என்றார்களே கோடை நினைக்குமா

கரெக்டா நான் வெளியில வரையில அவன் உள்ள போயிடுறான் நான் உள்ள போயில அவன் வெளியில வந்துடுறான் இந்த டான்ஸ்கார பிள்ளைட்டு என்ன பேச்சுவார்த்தை நடத்துறான்னு தெரியல கட் வந்துட்டான்டா வா எங்க போன எவ்வளவு நேரம் எதுக்கு அந்த புள்ள உள்ள இருக்குல்ல இந்த புள்ள உள்ள நீ எவ்வளவு வர நீங்க வெளியே இருக்குல்ல நான் வெளியே இருக்கிறது நீ இயற்கை உள்ள வர அப்படியா உங்க

இமே மேல சண்டை அந்த பிள்ளை 8 லிட்டர் வேப் பண்ணي அதல ஊத்தி வந்தேன் அப்படியா நான் வாயில வேப் பண்ண வரத நான் பார்த்தா அவ எப்பவும் சுண்ணாம்புல தடவி இருப்பியா அத எப்பவும் சுண்ணாம்பு தடவை அது மரபுக்கு நானே செஞ்சறேன் வாய் வந்து ஓடுது அதனால நான் மாத்தி இருக்கேன் வேப் பண்ணிக்கே என்ன கொஞ்சோண்டு கொடுங்க உன்னை வச்சுக்கிறேன் நீ எப்ப வந்த நீ உனக்கு தெரியும்யா பச்ச கலல்ல இல்ல குடுறேன் நான் ரோஸ் கலல்ல போடுறேன் ஐயோ என்னையயா என்ன போனா ட்ரை அங்கல பதேன

என்ன குடி என்னوق எடுத்து நல்லா இருக்குல இருக்குல அளைத காரணம் இங்கே வந்திருக்கு நினைச்சு எங்க போட்ல கழுங்கalle என்னங்க இருக்கு வந்து நார் நல்லா குருடாயில ஊத்தி கரு கரு வருத்தப்படுகிறேன் நான்